ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் பார்க்கலாம். இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆவணி மாதம் பதினோராம் நாள் செவ்வாய்க்கிழமை தேய்பிறை நவமி திதி இரவு ஒரு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு தசமி திதியாகும். ரோகிணி நட்சத்திரம் பகல் மூன்று மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மிருகசீரிச நட்சத்திரமாகும். ஹர்சனம் நாமயோகம் இரவு ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வஜ்ரம் நாமயோகமாகும். தைத்துலா கரணம் இன்று. அமிர்தயோகம் சித்தயோகம் கூடிய நாள். விவாக சக்கரம் வடக்கு, வாரசூலை வடக்கு, யோகினி நிருதியில். நேத்திரம் ஒன்று ஜீவன் அறை உள்ள நாள். இன்றைய சுப ஓரைகள் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை, மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, இரவு பத்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு வாய்ஸ் மெசேஜ் போடுங்கள். தேவைப்படுபவர்கள் மட்டும் அணுகவும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.